எல்லா புகழும் இறைவனுக்கு. யுவனுடைய பிறந்த நாள் என்று. ஸோ யுவனுக்கு நம்முடைய சேனல் சார்பாக, உங்களுடைய சார்பாக யுவனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். யுவன் இளையராஜாவுடைய இளைய மகன். எனக்கு விபரம் தெரிஞ்சு நான் அதிகப்படியான பாடல்களில் வந்துட்டு விழுந்து புரண்டு எந்திரிச்சு ரசித்தேன் அப்படின்னு சொன்னால் இளையராஜாவுடைய சாங்ஸ் சொல்லலாம். என்ன படம் என்ன பேர்லாம் தெரியாது. அப்போல்லாம் வந்துட்டு நம்ம வீட்டில் ரேடியோ, எங்கள் வீட்டில் நேஷ்னல் பேனசோனிக் 543 அப்படிங்கிற ஒரு பிராண்டடு செட்டு வந்து பார்த்திங்கன்னா, 543 அப்படின்னாலே உங்கள் பல பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நேஷ்னல் பேனசோனிக்கில் 543 அது ஒரு யூனிக்கான செட்டு. அது அதில் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். நிறைய ஃபெசிலிட்டிஸ் அதில் இருக்கும். ஸோ அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த செட்டு எங்கள் வீட்டில் இருந்துச்சு. பாட்டு ஓடிக்கிட்டு தான் இருக்கும். திருச்சி வானொலி நிலையம், அப்புறம் சென்னை விவித பாரதி, ஸ்ரீலங்கா ஸ்டேஷன்லாம் கூட சிலது எடுக்கும். இன்றைக்கி மறைந்த ஏஎம் ராஜா, அப்புறம் அப்துல் ஹமீத், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிலோன் ரேடியோவில் வந்து பேசுவாங்க. எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போ எட்டாவது ஒம்பதாவது படிக்கிற அந்த ஒரு காலகட்டம். இளையராஜாவுடைய பாட்டு தான் கடலோர கவிதைகள், முதல் மரியாதை, கீதாஞ்சலி, பகல் நிலவு, பூமாலையே, இது பகல் நிலவுன்னு நினைக்கிறேன், கீதாஞ்சலி, துள்ளி எழுந்தது பாட்டு, சின்ன குயில் இசை கேட்டு, இந்த பாட்டு, அந்த நிலாவைத்தான், அடியாத்தாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா, இந்த மாதிரி நிறைய பாடல்கள் இளையராஜாவுடைய பாடல்களில் மூழ்கி எந்திரிச்சு புரண்டுக்கிட்டு இருந்தது ஒரு காலகட்டம். அதுக்கப்புறம் எத்தனையோ இசையமைப்பாளர்கள் உள்ளே வந்தாங்க. எஸ்.ஏ. ராஜ்குமார், சங்கர் கணேஷ், அதுக்கப்புறம் சிற்பி, வித்யாசாகர், ஹாரிஸ் ஜெயராஜ், எல்லாத்துக்கும் வந்துட்டு ஹைலைட்டாக பார்த்தோம்னா நம்ம தலை ஏஆர் ரஹ்மான். இவங்கெல்லாம் வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரியாக போயிட்டு இருந்த காலகட்டத்தில் தான் Yuvan Shankar Raja அரவிந்தன் அப்படிங்கிற ஒரு படத்து மூலிமா உள்ளே வராரு. டி சிவா அவர் அறிமுகப்படுத்துகிறாரு சினிமாவில். முதல் படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரானரியான பாட்டு. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிங்கன்னா சலிக்காத அந்த மாதிரி பாடல்கள். அது சரத்குமாருக்கு அமைஞ்சிச்சு. சரத்குமார், நக்மா, சம்திங், ஊர்வசின்னு நினைக்கிறேன். இவங்கெல்லாம் அந்த படத்தில் இருப்பாங்க. பாட்டு எக்ஸ்ட்ரா நிறையான பாட்டை கொடுத்தாரு. இளையராஜா பிள்ளை அப்படிங்கிறத நிரூபித்தது ரெண்டு பிள்ளைங்களுமே, கார்த்திக் ராஜாவும் சரி. கார்த்திக் ராஜா வந்துட்டு ஏன் பின்னடைஞ்சிட்டாருன்னு தெரியல. உள்ளம் கொள்ளை போகுதெல்லாம் வந்துட்டு உள்ளம் கொள்ளை போகுது, இன்னும் நிறைய படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிட் சாங்ஸ் கொடுத்தோம், அவரால் வந்து பெருசாக வர முடியாமல் போயிடுச்சு. பட் Yuvan Shankar Raja இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ராஜாவுடைய இடத்த பிடிச்சிக்கிட்டு ராஜாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய படங்கள் அதை தொடர்ந்து அரவிந்தன் சொன்னேன் இல்லையா, அரவிந்தனை தொடர்ந்து நிறைய படங்கள், பாலா, கற்றது தமிழ், எனக்கு பிடிச்ச படங்களை சொல்லிகிட்டு இருக்கேன். பாலா, கற்றது தமிழ், காதல் கொண்டேன், யாரடி நீ மோகினி, புதுப்பேட்டை, செல்வராகவனுடைய காம்பினேஷன்லேயே பல படங்கள் சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய படங்கள். சிலம்பரசன் எடுத்துட்டோம்னா மன்மதன், வல்லவன் அடித்து நவுத்திட்டு போனார் அவர் பாட்டுக்கு. அஜித் எடுத்துக்கிட்டோம்னா தீனான்னு நினைக்கிறேன். தீனாவோட அத்தனை பாடல்களுமே வந்து ஹிட் பாடல்கள். விஜய்க்கு கீதையா புதிய கீதை தர ஒரு படம் பண்ணார். ஒரு பாட்டு ஹரிகரன் பாடியிருப்பார் அந்த பாட்டு. அந்த பாட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ அதை தொடர்ந்து பெரிய ஹீரோக்கே வந்துட்டு Yuvan Shankar Raja படம் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் ஒன்று இருக்குது. இது உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய ஹீரோன்னா யாருன்னா ரஜினி கமல் மட்டும்தான் அவங்க பெரிய ஹீரோவை பார்க்குறாங்க. இப்போ விஜயகாந்த்லாம் பெரிய ஹீரோ இல்லையா? விஜயகாந்துக்கு தென்னவனில் எக்ஸ்ட்ரானரியான பாட்டு கொடுத்தாரு. சரத்குமாருக்கு பல படங்கள், விஜய்க்கு ஒரு படம், அஜித்துக்கு ஒரு படம், அதுக்கப்புறம் அர்ஜுன், சூர்யா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூர்யா, இப்படி பல ஹீரோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் சூர்யாவுக்கு இரவா பகலா குளிரா வெயிலா அந்த பாட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் கட்டு பாடல எக்ஸ்ட்ரா நிறையா இருக்கும். அந்த மாதிரி பெரிய ஹீரோக்களுக்கே படம் பண்ணலையானா ரஜினி கமலை தவிர எல்லா பெரிய ஹீரோக்கும் படம் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு பிடிச்ச இசையமைப்பாளர், எக்ஸ்ட்ராடனரியான இசையமைப்பாளர், பிஜிஎம் கிங் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கும் தீம் மியூசிக்கில் யுவனை அடிச்சுக்கிறதுக்கு, அப்பாவை அடிச்சுக்கிறதுக்கு புள்ள மட்டும்தான் சொல்லலாம். உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன். யுவனுடைய தீம் மியூசிக் பேக்ரவுண்ட் அப்படின்னாலே காதல் கொண்ட ஒரு 8 தீம் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது ஆடியோலேயே கிடைக்கும், MP3லேயே கிடைக்கும். இப்போ கேட்டு பாருங்கள், உங்கள் லைஃப்பை ஓட்டிடுவீங்க. அந்த 8 டியூனுமே மனுஷன் என்ன நிலைமையில உட்காந்து போட்டானோ தெரியாது. இன்னே வரைக்கும் நான் அந்த 8 டியூனுக்கு அடிக்ட். அப்பா இளையராஜா பொறுத்து முதல்ல பேச்சு எடுத்தேன் இல்லையா, இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பல வருஷத்தை இளையராஜாவுடைய பாடல்களை செலவழிச்சு. அடுத்தது யுவனுடைய மியூசிக்கில் பல படங்கள் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். சமீபத்தில் வெளியே வந்த ஏழு கடல் ஏழு மலையாக இருக்கட்டும், அந்த மாதிரியான பாடல்கள் கொடுத்த Yuvan Shankar Raja நீண்ட காலம் நீடூழி வாழ்க. இறைவனோட ஆசீர்வாதம் உங்கள் மீது உண்டாகட்டும். ஸோ அவரோட பாட்டை தான் நான் இன்றைக்கும் கேட்டேன். ஏழு கடல் ஏழு மலையிலேருந்து மறுபடி நீ அப்படிங்கிற பாட்டு உண்மையிலே வந்துட்டு எக்ஸ்ட்ரானரியான ஒரு பாட்டு. ஸோ தொடர்ந்து பல படங்கள் அவருக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நம்மளை இன்னும் சிறந்த பாடல்களை யுவன் கொடுக்க இறைவன் ஆசீர்வதிக்கட்டும். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கே. மீண்டும் ஒரு முறை Yuvan Shankar Raja happy birthday to you.